Hello everyone, welcome to our channel. நாட்டின் நான்காம் தூண் என்று அழைக்கப்படுவது எது? இதழ்கள். பருவ இதழ்களுக்கு இரு எடுத்துக்காட்டு தருக. காலாண்டு இதழ்கள் தமிழ்கலை மையம். அரையாண்டு இதழ்கள் புலமை நுண்கலை. ஆண்டு இதழ்கள் ஓம் சக்தி, விஜயபாரதம். தமிழில் வெளிவந்த முதல் இதழ் எது? தமிழ் மேகசின், ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு. இந்திய இதழியலின் தந்தை யார்? James Augustus Hicky. செய்தி நிறுவனங்களின் பெயரினை குறிப்பிடுக. இந்தியாவின் பிரஸ் ட்ரஸ்ட், இந்தியாவின் யுனைடெட் நியூஸ், இந்துஸ்தான் சமாச்சார், சமாச்சார் பாரதி. இக்குறியீடு குறிக்கும் பொருள் என்ன? எழுத்துக்களை அல்லது சொற்களை சேர்த்தல். இடைவெளி வேண்டாம். எடிட்டோரியல் கலைச்சொல் தருக. தலையங்கம். விளம்பர வகைகள் இரண்டினை குறிப்பிடுக. பொருள் விளம்பரம், நிறுவன விளம்பரம். இதழ்களில் இடம்பெறும் திறனாய்வு இரண்டினை எழுதுக. நூல் திறனாய்வு, திரைப்பட திறனாய்வு, இசை திறனாய்வு, நாடக திறனாய்வு. பெட்டி செய்தி என்பது என்ன? செய்தித்தாள், பத்திரிகை போன்றவற்றில் கவனத்தை ஈர்ப்பதற்காக சிறிய கட்டமிட்டு வெளியிடப்படும் செய்தி ஆகும்.
அன்புடன் சிவா. Thank you.